அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். அரவிந்துக்கும் நித்யாவுக்கும் திருமணம் முடிந்து 2 வருடங்கள் ஆகியிருந்தன. முதல் சில மாதங்கள் இருந்த காதல் கொண்டாட்டம் மெல்ல மெல்ல மங்கி இப்போது அவர்கள் இல்லத்தில் ஒரு கனத்த மௌனம் குடிகொண்டிருந்தது. இதற்கு அடிப்படை காரணம் அரவிந்தின் தாய் சாந்தா. சாந்தாவிற்கு தன் மகன் அரவிந்த் மீது அளவு கடந்த பாசம். ஆனால் அந்த பாசத்தை விட அதிகமாக தன் மகனை எப்போதும் தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் தான் சாந்தாவிற்கு இருந்தது. அரவிந்த் அலுவலகம் செல்வது முதல் வீட்டில் என்ன உணவு சமைக்க வேண்டும் என்பது வரை அனைத்து முடிவுகளிலும் சாந்தாவின் கருத்தே இறுதியானது. அவர் ஒருபோதும் மருமகள் நித்யாவை ஒரு தனி மனுஷியாகவோ அரவிந்தின் மனைவியாகவோ இந்த வீட்டில் ஒருத்தியாகவோ கருதியதில்லை. ஒரு நாள் அரவிந்த் தன் மனைவியிடம், எனக்கு ஒரு சட்டை எடுக்க வேண்டும் நித்யா. எங்கள் அலுவலகத்தில் உடன் பணியாற்றுபவருக்கு திருமணம், ஞாயிற்றுக்கிழமை திருமணத்திற்கு போக வேண்டும். நீ நல்ல சட்டையை கடையில் போய் எடுத்து வந்துவிடு என்றான். சட்டை எடுக்கணும்னா கூட அவகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கான் பாரு என்ற சாந்தா நித்யாவிற்கு முன்னால் அரவிந்திடம், நான் உனக்கு நல்ல சட்டையை பக்கத்து ஜவுளி கடையில் எடுத்து வைக்கிறேன் என்று சொன்னார். நித்யா மனதுக்குள் எரிச்சல் அடைந்தாள். ஒரு முறை நித்யா சொந்தமாக ஒரு சிறு தொழில் தொடங்க ஆசைப்பட்டு அது குறித்து அரவிந்திடம் பேசினாள். அரவிந்த் ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருந்த போது சாந்தா அறையினுள் நுழைந்தார். உன் வேலையெல்லாம் சமையல் அறைக்குள்ள இருக்கட்டும் நித்யா. நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருக்க, தொழில் அதிபரா இல்ல. அரவிந்தை பார்த்துக்க உனக்கு நேரம் இருக்குதா? வீட்டை கவனித்து கொள்ள நேரம் இருக்குதா? இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை என்று ஒரே வாக்கியத்தில் நித்யாவின் கனவை சிதைத்தார். நித்யா அரவிந்தின் முகத்தை பார்த்தாள். அவளுடைய கண்கள், அரவிந்த் நீ எனக்காக பேசு, இது நியாயம் இல்லைன்னு சொல்லு என்று மன்றாடியது. ஆனால் அரவிந்த் தன் அம்மாவின் முகத்தையும் நித்யாவின் முகத்தையும் மாறி மாறி பார்த்தான். அவன் உதடுகள் மெல்லியதாக அசைந்து கடைசியில் எந்த வார்த்தையும் வெளிவராமல் ஒரு பெரும் மூச்சுடன் மௌனத்தை தேர்ந்தெடுத்தான். அம்மா சொல்றதும் ஒரு வகையில சரிதான் நித்யா, இப்போதைக்கு அப்புறம் பார்க்கலாம் என்று தன் மௌனத்தை நியாயப்படுத்தினான். நித்யாவிற்கு இது புதிதல்ல. கடந்த 2 வருடங்களில் அவளை ஒதுக்கும் ஒவ்வொரு செயலிலும் அவமானப்படுத்தும் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரவிந்த் மௌனத்தையே ஆயுதமாக கொண்டான். அவனுடைய மௌனம் நித்யாவின் மீதான சாந்தாவின் ஆதிக்கத்திற்கு அவன் ஆதரவு அளிப்பது போலவே அவளுக்கு தோன்றியது.
அதே சமயம் சாந்தா தன் மகள் அஞ்சனாவிடம் பேசும்போது வேறு விதமாக இருப்பார். அஞ்சனா, உன் புருஷ சஞ்சயை உன் கையில் வச்சிருந்தாதான் உனக்கு மரியாதை. நீ சமைக்கிறதைத்தான் அவர் சாப்பிடணும், நீ சொல்ற இடத்துக்குத்தான் அவர் போகணும், இதுதான் குடும்ப வாழ்க்கை என்று எப்போதும் சொல்லிக் கொண்டிருப்பார். இந்த இரட்டை நிலைப்பாடு நித்யாவிற்குள் ஒரு பெரும் போராட்டத்தை உருவாக்கியது. தன் மகள் கணவனை கட்டுப்படுத்தினால் அது மகிழ்ச்சி, தன் மகன் மனைவியின் பேச்சை கேட்டால் அது தவறு. நம் மாமியார் சாந்தாவிற்கு எவ்வளவு சுயநலம்! நித்யாவால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒரு நாள் இரவு நித்யா படுக்கையறையில் அரவிந்திடம் நேரடியாக கேட்டாள். உங்க அம்மா என்னையும் என் எண்ணங்களையும் மதிக்கிறதில்லைன்னு உங்களுக்கு தெரியுதில்ல? அப்போ எதுக்கு நீங்க எனக்காக ஒரு வார்த்தை கூட பேச மாட்டீங்க? அவங்க உங்க அம்மாவாக இருக்கலாம், ஆனா நான் உங்க மனைவி. எனக்காக நீங்க பேசலேனா வேறு யாரு பேசுவா என்று கேட்டாள். அரவிந்த் தலையை குனிந்தான். சிறிது நேரம் கழித்து, அவங்க என் அம்மா, அவங்க மனசு கஷ்டப்பட்டா எனக்கு தாங்காது, அதெல்லாம் கண்டுக்காம சும்மா விட்டுரு, நான் உன் பக்கம்தான் இருக்கேன்னு உனக்கு தெரியுதில்ல என்றான். அது எனக்கு மட்டும் தெரிஞ்சா போதாது அரவிந்த், இந்த உலகத்துக்கு தெரியணும், உங்க அம்மாவுக்கு தெரியணும். இந்த வீட்ல உங்க முடிவுகள்ல எனக்கும் பங்கு இருக்குன்னு நிரூபிக்க நீங்க உங்க மௌனத்தை உடைக்கணும் என்றாள். உங்க மௌனம் என் வாழ்க்கையை சிதைக்குது என்று கண்களில் கண்ணீர் வழிய சொன்னாள் நித்யா. அரவிந்த் அவளை கட்டி அணைக்க முயன்றான். வேண்டாம் அரவிந்த், உங்க ஆறுதல் எனக்கு தேவையில்லை, உங்க உறுதியான வார்த்தைகள் தான் தேவை என்றாள். அன்றிரவு முழுவதும் நித்யா யோசித்தாள். மௌனத்தின் சிறைக்குள் அடைப்பட்ட தன் கணவனை மீட்பது தன் வேலையல்ல. மாறாக அந்த மௌனம் தன் மரியாதையையும் மகிழ்ச்சியையும் அழிக்க அனுமதிப்பதுதான் தவறு என்று நினைத்தாள். இந்த உறவில் தனக்கான இடத்தை அரவிந்த் உருவாக்கி கொடுக்கவில்லை என்றால் தானாகவே வெளியேறுவதுதான் ஒரே வழி என்று அவள் மனம் முடிவெடுத்தது. அவள் மனதில் ஒரு கல்லை போட்டது போன்ற ஒரு வலி. பிரிவது என்ற முடிவுக்கு பின் அவளுக்கு வேறொரு மௌனம் தேவைப்பட்டது. அது தன் முடிவை அரவிந்திடம் சொல்லும் வரை அவள் கடைபிடிக்க வேண்டிய மௌனம். நித்யா அடுத்த சில நாட்களுக்கு மிகவும் அமைதியாக இருந்தாள். அவள் முகத்தில் ஒரு பாரமற்ற தன்மை இருந்தது. சாந்தா என்ன சொன்னாலும் அரவிந்த் மௌனமாக இருந்தாலும் அவள் வெளிப்படையாக எந்த கருத்தையும் சொல்லாமல் முகத்தில் எந்த சலனத்தையும் காட்டாமல் இருந்தாள். இந்த அமைதி அரவிந்திற்கு புரியவில்லை. நித்யாவின் கண்களில் எப்போதும் இருக்கும் ஒருவித சோகம் இப்போது இல்லை.
ஒரு வெள்ளிக்கிழமை மாலை அலுவலகம் முடிந்து அரவிந்த் வீட்டுக்கு வந்தான். அரவிந்திற்காக அவன் அம்மா சாந்தா தயாராக வைத்திருந்த காஃபியை அருந்திக் கொண்டிருக்கும் போது நித்யா அவன் அருகில் வந்து நின்றாள். அவள் கையில் ஒரு பெட்டி இருந்தது. அரவிந்த் குழப்பத்துடன் அவளை நிமிர்ந்து பார்த்தான். சாந்தாவும் கிச்சனில் இருந்து எட்டி பார்த்தார். நான் கிளம்புறேன் அரவிந்த். நித்யா குரல் உறுதியாகவும் ஆனால் அதிக உணர்ச்சிகள் அற்றதாகவும் ஒலித்தது. அரவிந்த் காஃபியை மேசையில் வைத்தான். எங்க நித்யா? யாராவது சொந்தக்காரங்க வீட்டுக்கா? சொல்லவே இல்லை என்றான். நித்யா மெல்ல புன்னகைத்தாள். அது துளி கூட மகிழ்ச்சியற்ற புன்னகை. இல்லை அரவிந்த், நான் கிளம்புறது இந்த வீட்டை விட்டு, உங்களை விட்டு. அரவிந்தின் இதயம் ஒரு கணம் நின்று துடித்தது. என்ன பேசுற நித்யா? உனக்கு என்ன ஆச்சு? ஏதாச்சும் பிரச்சனையா? யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா என்று கேட்டான். அவன் பதற்றத்தில் இருந்ததால் அவனது குரல் தழுதழுத்தது. சாந்தா வேகமாக வந்தார். என்னாச்சு நித்யா? ஏன் தேவையில்லாம பெரிய டிராமா பண்ற என்றார். அதோடு இல்லாமல் மகனிடம், தம்பி, அவள் உன்னை மிரட்டி பார்க்கிறாள் என்றார். சாந்தாவை பார்த்து நித்யா உறுதியாக சொன்னாள், இது என் வாழ்க்கை, என்னோட முடிவு என்றாள். பிறகு அரவிந்தை பார்த்து சொன்னாள், நான் உங்களை விட்டு போறதுக்கு என்ன காரணம்னு கூட உங்களுக்கு தெரியலையே அரவிந்த். அதுதான் நான் உங்களை பிரிய வேண்டும் என்று முடிவை எடுத்ததற்கான காரணம் என்றாள். நான் உங்க வாழ்க்கையில ஒரு அங்கமாக இருக்கணும்னு நினைச்சேன். ஒரு பார்வையாளராக இருக்க விரும்பவில்லை. உங்க அம்மா எல்லா முடிவுகளை எடுக்கும் போதும், நீங்க மௌனம் காக்கும் போதும், என் கருத்துக்களை நீங்க மதிக்காத போதும் எனக்குன்னு இந்த உறவுல எந்த மதிப்பும் இல்லை என்று தோன்றுகிறது. எதற்காக நீங்கள் எல்லாம் திருமணம் செய்து கொள்கிறீர்கள் என்ற கேள்வி எப்போதும் என் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு கணவன் தன் மனைவியோட மரியாதைக்காக பேச முன்வராத போது மனைவி அங்கே இருக்க தேவையில்லை என்று சொன்னாள். மேலும் உங்க மௌனம் என் வாழ்க்கையை சிதைத்தது என்று சொல்லிவிட்டு நித்யா அந்த வீட்டை விட்டு வெளியேறினாள். வீடு ஒரு கணம் ஸ்தம்பித்தது. சாந்தா அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தார். அரவிந்த் அங்கேயே நின்று தன் மனைவியின் உருவம் மறைவதை பார்த்து கொண்டே இருந்தான். அவள் எதற்காக பிரிந்தாள் என்ற குழப்பம் அவன் முகத்தில் தெரிந்தது. அரவிந்த் தன் அம்மாவையும் வீட்டையும் சுற்றி பார்த்தான். தன் அருகில் அம்மா இருந்தும் தன் உயிர் இல்லை என்ற உணர்வு அவனை அழுத்த அவன் அப்படியே தரையில் உட்கார்ந்தான். நித்யா பிரிந்து சென்று சரியாக ஒரு மாதம் கடந்திருந்தது. அந்த ஒரு மாதம் அரவிந்திற்கு ஒரு யுகமாக தெரிந்தது. அந்த ஒரு மாதத்தில் நித்யாவிற்கு எத்தனையோ முறை தொலைபேசியில் அழைத்தும் அவள் அவன் அழைப்பை ஏற்கவில்லை. நேரில் போய் நித்யாவை என்ன சொல்லி அழைப்பது, எப்படி அழைப்பது என்ற யோசனையே பெரிதாக இருந்தது.
எப்போதும் தன் அம்மாவின் பேச்சால் நிறைந்திருந்த அந்த வீட்டில் இப்போது நித்யா இல்லாததால் எப்போதும் அமைதியே நிலவியது. சாந்தாவிற்கு ஆரம்பத்தில் அவள் போனால் போகட்டும், அவளால் தான் இந்த வீடு இவ்வளவு நாள் இயங்கிக் கொண்டிருந்ததா என்ற எண்ணம் இருந்தது. ஆனால் அரவிந்தின் சோகத்தை பார்த்த பின் அதுவும் காணாமல் போனது. அரவிந்த் அலுவலகத்திலும் வீட்டிலும் எப்போதும் மௌனமாகவே இருந்தான். அம்மா சமைத்து கொடுக்கும் உணவில் அவனுக்கு சுவை இல்லை. ஒரு மாதமாக அம்மா அருகிலிருந்தும் தனக்கு நிம்மதி இல்லை என்பதை அரவிந்த் முழுமையாக உணர்ந்தான். நித்யா சொன்ன வார்த்தைகள் திரும்ப திரும்ப அவன் மனதில் ஒலித்தது. அந்த வார இறுதியில் அரவிந்த் தன் தங்கை அஞ்சனாவையும் அவளின் கணவர் சஞ்சயையும் சந்திக்க முடிவெடுத்தான். அஞ்சனா எப்போதும் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பாள். அவளது திருமண வாழ்க்கை மிகவும் நிம்மதியாக செல்வதை அரவிந்த் கவனித்திருக்கிறான். ஒருவேளை அந்த மகிழ்ச்சியின் சூத்திரம் சஞ்சயிடம் இருக்கலாம் என்று நினைத்தான். அரவிந்த் அஞ்சனா வீட்டிற்கு சென்றபோது சஞ்சய் அவனை இன்முகத்துடன் வரவேற்றான். மூவரும் சிறிது நேரம் பொதுவாக பேசிய பிறகு அஞ்சனா சமையலறைக்கு செல்ல அரவிந்த் சஞ்சயிடம் தயங்கி தயங்கி கேட்டான். சஞ்சய், ஒன்னும் இல்ல, நீங்களும் அஞ்சனாவும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கீங்க, எப்பவும் சிரிச்சு பேசிட்டு இருக்கீங்க. அதோட உங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையில முக்கியமான விஷயங்கள்ல அஞ்சனாவோட கருத்துக்கும் நீங்க ரொம்ப மரியாதை கொடுக்குறீங்க. இது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டான். அரவிந்தின் குரலில் ஒரு உண்மையான ஆதங்கம் தெரிந்தது. சஞ்சய் புன்னகைத்தான். அரவிந்த், உங்க குடும்ப வாழ்க்கையில் இருந்து நித்யா விலகி போனதை பற்றி அஞ்சனா என்கிட்ட சொன்னாள். நீங்க மௌனமா இருந்தீங்கன்னு அவ சொன்னதை வச்சுதான் இப்போ நீங்க என்கிட்ட பேசுறீங்கன்னு எனக்கு தெரியுது என்றான். அரவிந்த் தலைகுனிந்தான். சிறிது நேரம் கழித்து, ஆமாம் சஞ்சய், நான் அவளுக்காக எப்போதும் பேசியதில்லை. எங்க அம்மா மனசு கஷ்டப்படும்னு என்று பேச்சை முடிக்காமல் பாதியிலேயே நிறுத்தினான். சஞ்சய் அவன் கையை தொட்டான். அரவிந்த், நாம வெளியில இருந்து வீட்டுக்கு வர்றோம். நமக்குன்னு வாழ்றது இந்த மனைவிதான். நமக்காகவே நம்மை மட்டுமே நம்பி நம் வீட்டிற்குள் வந்திருப்பவள். அவளுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியதும் அவளுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு தர வேண்டியதும் ஒரு கணவனாகிய நம்முடைய முதன்மையான கடமை என்றான். நம்மை இவ்வளவு நாள் வளர்த்து ஆளாக்கின அம்மா தன் பையனை விட்டு கொடுக்க தயாராக இருக்க மாட்டாங்க. அது அம்மாவின் இயல்பு. ஆனால் அதை அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு தான் இருக்கு. சஞ்சய் ஆழ்ந்த பெருமூச்சு விட்டான். எனக்கும் இதே மாதிரி ஒரு சூழல் எங்க வீட்டுல வந்துச்சு. எங்க அம்மா என் எல்லா விஷயத்திலையும் அஞ்சனாவை தாண்டி முடிவெடுக்கணும்னு நினைச்சாங்க.
அஞ்சனா என்கிட்ட வந்து கேட்டப்ப நானும் உங்க மாதிரி மௌனமா இருக்கத்தான் நினைத்தேன். அப்புறம் என்று அரவிந்த் ஆர்வமாக கேட்டான். அப்புறம் என் அம்மா என்னை கட்டுப்படுத்த நினைத்த போது நான் மௌனமா இருக்கவில்லை. அம்மா, நீங்க அமைதியா இருங்க. இது என் வாழ்க்கை, நானே வாழ்ந்துக்கிறேன். அஞ்சனாவோட கருத்தும் தான் என் வாழ்க்கையில முக்கியம் என்று சொன்னேன். அந்த நாள்ல இருந்து எங்க வீட்டுல நிம்மதி குடிகொண்டது. என் அம்மாவும் சில நாட்கள் கோபமாக இருந்தாங்க. ஆனால் அப்புறம் அவங்க உண்மையை உணர்ந்துகிட்டாங்க. இப்ப உன் தங்கைக்கும் என் அம்மாவுக்கும் நல்ல புரிதல் வந்திருக்கு. என் அம்மா அவங்க வேலையை பார்த்துக்கிறாங்க, நாங்க எங்க வாழ்க்கையை பார்த்துக்கிறோம். இந்த சமநிலையை நான் உருவாக்குனதுனாலதான் அஞ்சனா சந்தோஷமா இருக்கா என்றான். சஞ்சயின் வார்த்தைகள் அரவிந்தின் மனதில் ஆழமாக பதிந்தன. தன் மனைவிக்காக பேசுவது அம்மாவை அவமதிப்பது அல்ல, அது மனைவிக்கு மரியாதை கொடுப்பது. இதுவே ஒரு குடும்பம் நிம்மதியாக இருக்க ஒரே வழி. தன் தங்கையின் மகிழ்ச்சிக்கு காரணம் சஞ்சயின் மௌனம் அல்ல, அவனுடைய உறுதியான குரல் என்பதை அரவிந்த் உணர்ந்தான். தன் மௌனம் தன் அம்மாவிற்கு அவர்கள் கட்டுப்பாட்டிலிருந்து நான் விலகாமல் இருக்க ஒரு சலுகையை கொடுத்துள்ளது என்பதை உணர்ந்தான். நன்றி சஞ்சய், நீங்க எனக்கு ஒரு பெரிய உண்மையை புரிய வச்சிட்டீங்க. இத்தனை நாளா நான் ஒரு சின்ன பையன் மாதிரி என் அம்மாவுக்கு பயந்துகிட்டு என் மனைவியை பலி கொடுத்துட்டேன் என்று அரவிந்த் உணர்ச்சி வசப்பட்டான். உடனே நித்யாவை சந்திக்க வேண்டும் என்ற உந்துதல் அவனுக்குள் எழுந்தது. நித்யாவின் பிரிவுக்கு காரணம் தான் தான் என்பதை அவன் முழுமையாக உணர்ந்தான். சஞ்சயை சந்தித்துவிட்டு வந்த அரவிந்த் ஒரு கணம் கூட தாமதிக்கவில்லை. அவன் மனம் முழுவதும் நித்யாவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே நிரம்பி இருந்தது. அவன் உடனடியாக நித்யாவை சந்திக்க சென்றான். நித்யா தன் பெற்றோர் வீட்டில் இருந்தாள். அரவிந்தை கண்ட நித்யாவுக்கு ஆச்சரியம். ஆனால் அவள் எந்த உணர்ச்சியையும் காட்டாமல் அமைதியாக அமர்ந்திருந்தாள். எதற்காக இங்கே வந்தீர்கள்? என்ன சொல்லணும்? சொல்லிவிட்டு கிளம்புங்கள் என்றாள். அரவிந்தின் கண்களில் உண்மையான வருத்தம் தெரிந்தது. நித்யா, என்னை மன்னிச்சிடு. இத்தனை நாளா நான் என் அம்மாவுக்காக மௌனமா இருந்து உன்னோட வாழ்க்கையை சிதைச்சிட்டேன். என் மௌனம்தான் என் அம்மாவோட ஆதிக்கத்துக்கு நான் கொடுத்த அங்கீகாரம்னு எனக்கு புரியாம போச்சு. நீ ஏன் பிரிஞ்சு போனேன்னு இப்போதான் எனக்கு தெளிவா புரியுது என்றான். அரவிந்த் சஞ்சயுடன் பேசியதை விவரித்தான். நான் உனக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தால் அவங்களும் அதை ஏத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. நான் அந்த முடிவை எடுக்காம நீயே வீட்டை விட்டு போற அளவுக்கு நான் உன்னை கஷ்டப்படுத்தி இருக்கேன். இனிமே எந்த விஷயத்திலும் நான் மௌனமாக இருக்க மாட்டேன் நித்யா. உனக்காக பேச வேண்டிய இடத்தில் கண்டிப்பாக பேசுவேன் என்று உறுதி கொடுத்தான்.
நித்யாவின் கண்கள் லேசாக கலங்கின. அவனது வார்த்தைகளில் இருந்த ஆத்மார்த்தமான மாற்றம் அவளுக்கு புரிந்தது. உங்க வார்த்தைகள் எனக்கு ஆறுதல் கொடுக்குது அரவிந்த். இந்த மாற்றத்தை நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இது நீங்க எனக்காக மட்டும் செய்யல, உங்களுக்கான மரியாதையையும் நீங்களே காப்பாத்திக்கிட்டீங்க என்றாள். ஒரு மகன் தன்னோட வாழ்க்கையை அவன் மனைவி கூடத்தான் வாழ்வாங்கிற உண்மையை உங்க அம்மாவுக்கு உணர்த்துறது உங்க பொறுப்பு. அதை நீங்க இப்போ ஏத்துக்கிட்டீங்கன்னு நம்புறேன் என்றாள். நம்பு நித்யா, நீயே சொல்ற அளவுக்கு நான் நடந்திருக்கேன். நாம் ஒரு புது வாழ்க்கையை மறுபடியும் ஆரம்பிக்கலாம். நீ என் கூட வரணும் என்றான் அரவிந்த். நித்யா சம்மதித்தாள். அவர்கள் மீண்டும் தங்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்க முடிவெடுத்தார்கள். அரவிந்த் தெளிவாக ஒரு முடிவை எடுத்தான். தனி குடித்தனம். தனியாக செல்வதுதான் தன் மனைவியின் முக்கியத்துவத்தையும் அவளது மரியாதையையும் காக்கும் என்று நினைத்தான். அரவிந்த் தன் அம்மா சாந்தாவிடம் சென்று தன் முடிவை உறுதியாக தெரிவித்தான். அம்மா, நான் நித்யா கூட தனியாக போக போறேன். என் வாழ்க்கையில் இனி நித்யாதான் முதல்ல. நீங்க என்னோட அம்மா, எப்போதும் மரியாதைக்குரியவங்க. ஆனால் என்னோட எல்லா முடிவுகளையும் எடுக்கிற உரிமை நித்யாவுக்கு மட்டும்தான் இருக்கு. இதுதான் என் முடிவு என்றான். சாந்தாவிற்கு இது அதிர்ச்சியாக இருந்தது. அவள் பல வருடங்களாக கட்டி வைத்திருந்த கட்டுப்பாட்டு சுவர் இப்போது உடைந்து போனது. அவர் அரவிந்திடம் கோபப்பட்டார், கண்ணீர் விட்டார். ஆனால் அரவிந்தின் கண்களில் இருந்த உறுதி அவரை மௌனமாக்கியது. தனக்கு பயந்து மௌனம் காக்கும் தன் மகனை அவர் இழந்திருக்கிறார். இப்போது தன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் ஆணாக மாறியிருந்த மகனை பார்த்தார். அரவிந்த் நித்யாவுடன் ஒரு புதிய வீட்டில் குடியேறினான். அந்த புதிய சூழலில் நித்யாவுக்கு அரவிந்த் ஒரு துணையாகவும் அவளது கருத்துகளுக்கு மதிப்பு கொடுப்பவனாகவும் இருந்தான். ஒவ்வொரு சிறிய விஷயத்திலும் அவளிடம் பேசி முடிவெடுத்தான். நித்யாவிற்கு அந்த வாழ்க்கை நிம்மதியாக இருந்தது. சில வாரங்களுக்கு பிறகு ஒரு மாலை பொழுதில் நித்யா அரவிந்திடம் சொன்னாள், அரவிந்த், உங்க அம்மா இப்போ தனியாக இருக்காங்க. அவங்க தனியா இருக்கணும்னு நான் எப்போதும் நினைக்கவில்லை. அவங்க கிட்ட இருந்து உங்களை பிரிக்கணும்னு நினைக்கல. எனக்கான மரியாதை கிடைக்கணும்னு நினைச்சேன். இப்போ நீங்க எனக்கான மதிப்பை கொடுத்துட்டீங்க. என்னோட முக்கியத்துவத்தை நான் உணர்ந்து விட்டேன். இனி அவங்க இந்த வீட்டுல நம்ம கூடவே இருக்கலாம் என்றாள். அவங்களை நீங்க போய் கூட்டிட்டு வாங்க என்று சொன்னாள். அரவிந்த் நித்யாவின் பரிவையும் பெருந்தன்மையையும் கண்டு கண் கலங்கினான். நித்யா, நீ ஒரு தேவதை. உன்னை புரிந்து கொள்ளாமல் இருந்து விட்டேன் என்றான். அரவிந்த் தன் தாயை அழைக்க சென்றான். சாந்தா தனியாக அந்த வீட்டில் அமர்ந்திருந்தார். அரவிந்தின் அழைப்பை அவர் அமைதியாக ஏற்றுக்கொண்டார். தன் மருமகள் தன்னை மீண்டும் சேர்த்து கொள்கிறாள் என்ற உண்மை அவர் மனதில் ஆழமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. வாழ்க்கையின் நியதி இதுதான் என்பதை அவர் இப்போது முழுமையாக உணர்ந்து கொண்டார்.
மூவரும் புதிய வீட்டில் ஒன்றாக வாழ்ந்தனர். அங்கே நிம்மதியும் மகிழ்ச்சியும் குடிகொண்டன. ஏனெனில் ஒரு கணவன் தன் மனைவிக்காக தன் மௌனத்தை உடைத்து அவளுக்கு தன் வாழ்க்கையில் முதன்மையான மதிப்பை வழங்கியிருந்தான். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.